சரித்திரன் தேர்ச்சிகள் எங்கே அந்த பாரதியின் புதிய ஆத்திச்சோடி என்று அண்ணன் கேட்கின்ற பொழுது நான் அதை புலவனிடமிருந்து பெற்று வருவதற்கு கீழே ஓடினேன் திரும்ப வந்து பார்த்தால் ஆத்திச்சூடி அண்ணன் கையில் வரிசையாக சொல்லி கொண்டு வந்தார் எதை எதை யாரார் பேச வேண்டும் என்று சரித்திரன் தேர்ச்சிகள் என்று சொன்ன உடனே அண்ணன் நான் இதை பேசுறேன் கேட்டு வாங்கினேன் ஏன் என் உறவுகள் சிரித்தார்கள் என்பது எனக்கு தெரியாது ஆனால் நான் சரித்திரம் தேர்ச்சி கொண்டவன் அதிலே எனக்கு மாற்று இல்லை ஒன்றே ஒன்றுதான் நமது தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்தது ரவீந்திரநாத் தாகூர் என்பது சரித்திரம் அதுதான் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வங்கத்தில் உள்ள சாந்தி நிக்கேத்தனையில் ஒரு வாரம் பாரதி தங்கினான் அவனுடைய செயல்பாடு அவனுடைய சொல் அவனுடைய செயல் அவனுடைய ஒழுக்கம் இதையெல்லாம் பார்த்து ரவீந்திரநாத் தாகூர் அவனுக்கு மகாத்மா என்று பட்டம் கொடுத்தார் என்பதுதான் இதுவரை வரலாறு ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு என் முண்டாசு பாடுகிறான் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த உலகத்திற்கு கலை இலக்கியம் பண்பாடு நாகரிகம் அனைத்தையும் இந்த தமிழினம் தான் கொடுத்தது என்பது உண்மையானால் மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்ததும் தமிழ்நாடு தான் தமிழன் தான் இது வரலாறு சொல்கிறான் பாரதி சரித்திரம் தேர்ச்சிக்கொள் சிந்து சமவெளி நாகரிகம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கீழடி ஆய்வு இரண்டாயிரத்தி ஐநூறு பூம்புகார் கலக்குவதற்கு உள்ளானது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்பாக ஒருத்தவன் வந்தான் அவன் தான் நமக்கு ஆ நாகரீகத்தை கத்துக் கொடுத்தான் என்பதற்காக நம் வரலாறு எல்லாம் இரண்டாயிரத்தி ஐநூறோடு நிறுத்தப்படுகிறது வேற ஒண்ணும் ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை இன்றைக்கு நாம் கல்லணையை பார்த்து என்ன சொல்கிறோம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என் பாட்டம் கட்டியது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நானே சொல்ல நானே சொல்லியிருக்கேன் ஒரு ஆய் சொல்கிறான் கல்லணை கட்டி நான்காயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் அது ஐயாயிரம் ஆண்டு கூட இருக்கலாம் என்று சொல்கிறான் அவன் ஆதாரத்தோடு சொல்கிறான் எப்படி சொல்கிறான் என்றால் ஆதாரம் நம் நாட்டில் இல்லை வந்தவர்களால் மறைக்கப்பட்டது அனர்வேதம் உணர்வேதம் என்று மறைக்கப்பட்டது அழிக்கப்பட்டது ஆனால் எகிப்தி யாருக்கு ஆதாரம் இருக்கின்றது என்று ஒரு ஆய்வறிஞன் சொல்கிறான் நம் நாட்டை எப்படி சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்களோ அதே மாதிரி எகிப்தை பார்வ மன்னர்கள் என்ற ஒரு இனக்குழு நானூறு ஆண்டுகள் அந்த பார்வ மன்னர்கள் அங்கே ஆண்டிருக்கிறார்கள் அப்படி அவர்கள் ஆளுகின்ற பொழுதுதான் எகிப்திற்கு வணிகம் செய்ய செய்வதற்காக சென்ற தமிழர்களை பார்த்து உங்கள் நாட்டில் உள்ளது ஓர் ஒரு அணையை எங்களுக்கு கட்டி கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார் அவன் அயில் நதியினுடைய நீர் வீழாக போய் சகார பாணை கலந்து அந்த நீர் பயன்பாடுக்கு இல்லாமல் போனது இதுக்கு ஒரு ஒரு அணை கட்டினால் நாம் நாட்டை செழிப்படைய வைக்கலாம் என்று அந்த பாரோ மன்னர்கள் நினைத்தார்கள் அவன் அணை கட்டியான் ஆனால் நிற்கவில்லை உடைந்து விட்டது ஆனால் உங்கள் நாட்டில் ஒரு கல்லணை இருப்பதாக கேள்வியிறோம் அதுபோன்று எங்களுக்கு ஒரு அணை கட்டி கொடுங்கள் என்று அவன் கேட்டதனுடைய வேண்டுகோளைக்கு நாங்க அன்றைக்கு தமிழர்களால் கட்டப்பட்ட அணைதான் எகிப்திலே கட்டப்பட்டு அணை கல்லணை அதே தான் எகிப்தி அணையும் பிறகுதான் அவன் செழித்து இருக்கின்றது அந்த செழிப்பை வைத்துதான் அவன் பிரமேடுகள் கட்டி இருக்கின்றான் வரலாறுகள் இரண்டாயிரத்தி ஐநூறோடு போகிறது ஆகவேதான் நமது தேசிய தலைவர் சொன்னார் வரலாற்றை படி வரலாற்றை படை என்று சொன்னார் அவருடைய தம்பி தலைவர் கொடுத்த தமிழ் கொடை அண்ணன் செந்தமன் சீமான் வரலாறாக வாழ் என்று சொன்னான் நாம் வரலாறு படிக்க வேண்டியது இருக்கு நிறைய படிக்க வேண்டியது சொன்னோம் அந்த புகார் நகரம் கடல் தோல் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகுது என்று சொன்னான் இன்றைக்கு பாவேந்தன் பாரதிதாசன் பல்கலைக்கழக மாணவர்களை ஆய்வு செய்து அவர்கள் சொல்கிறார்கள் இந்த புகார் நகரம் கடலூருக்கு உள்ளாகி பதினைந்தாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறார் இதை இன்றைக்கு அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு கொண்டு விட்டார்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மாட மாளிகை கட்டி கூட கோபுரங்கள் கட்டி நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தவன் தமிழன் என்பதை நான் படிக்க தவறிவிட்டோம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்குள்ள சுருங்கிடுறோம் படிக்கணும் எல்லாரும் படிக்கணும் நிறைய படிக்கணும் படிக்க படிக்கதான் வரும் பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி தமிழன் வாழ்ந்தால் ஆண்டுகளுக்கு முன்பு வரை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை உலகத்தில் தமிழை தவிர வேற மொழியே இல்லை என்று மொழியில் அறிஞர் சொல்றான் வரலாறை படைத்தால்தான் நாம் எங்கே வீழ்ந்தோம் என்பது தெரியும் நாம் வரலாறு தான் நாம் எங்கே எழ வேண்டும் என்பது தெரியும் தமிழன் நிமிர்ந்து நிற்பதற்கு சரித்திரம் தேர்ச்சி கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்